யார் தமிழர்கள்? தமிழர்கள் யார்? தாய்மொழியாக தமிழை கொண்டவர்கள், பேசுபவர்கள் தான் தமிழர்கள். உலகமெங்கும் தமிழர்கள் வாழ்கின்றார்கள். காரணம், உலகத்திலேயே உலக மொழிகளுக்கே மூத்த மொழி, முதல் மொழி தமிழ் மொழிதான். தமிழர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்றால், ஆப்பிரிக்க கண்டத்தில் இருந்து வந்த ஒரு குழுதான், இனக்குழுதான், திராவிட இனம்தான் அது. அவர்கள்தான் தமிழர்கள். என்று நாம் பேசப்படக்கூடிய கீழடி நாகரிகம் தமிழர்களுக்கு சொந்தமானது. சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர்கள் உருவாக்கிய அந்த நாகரிகம்தான் சிந்து சமவெளி நாகரிகம். தொன்மையான மொழி, இலக்கியம், இலக்கணம் எல்லாம் கொண்டது தமிழ்மொழி. சங்க இலக்கியத்தில் உள்ள பாடல்கள் பல தகவல்களை நமக்கு தெரிவிக்கிறது. தொல்காப்பியம் பல விவரங்களை நமக்கு தெரிவிக்கிறது. பக்தி இலக்கியம் என்பது முற்றிலுமாக அது கற்பனைகள் தான். பக்தி இலக்கியம் அதெல்லாம் 7ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டது தான். யார் இந்த பக்தி இலக்கியத்துக்கு சொந்தக்காரர்கள் என்றால் இந்த ஆழ்வார்களும் 63 நாயன்மார்களும் தான். இந்து மதத்தையே உடைத்தவர்கள் யாரென்றால் இந்த ஆதிசங்கரர், மத்துவாச்சாரியர், ராமானுஜர். அவர்கள் ஒரு புதிய மதத்தையே உருவாக்கினார்கள். அகம் பிரம்மாஸ்மி என்று ஆதிசங்கரர் சொன்னார். உனக்குள்ளே இருக்கிறது இறைவன், கடவுள், வெளியே தேடாதே என்று. ராமானுஜரோ முதலில் அவர் வைதீக மதத்தை பின்பற்றினாலும் வைணவராக இருந்தாலும் தனது கடைசி காலத்தில் தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கொண்டார். எதை மாற்றிக்கொண்டார் என்றால், எல்லோரையும் தலித்துக்காக இருந்தவர்களுக்கு பூணூல் அணிவித்து நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லு என்று சொல்லி அவர்களையெல்லாம் பிராமணர்களாக மாற்றினார். யார் வேண்டுமானாலும் பிராமணர்களாக மாற முடியும், எந்த ஜாதியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சட்டப்பூர்வமாக அது இல்லை. இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய கருப்பாக இருக்கக்கூடிய வைணவர்கள் ராமானுஜர் வழியில் வந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஆனால் ஆரியர்கள்தான் எங்கே மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து குடிபெயர்ந்து ஆடு மாடு மேய்த்து இந்தியாவிற்குள் வந்தவர்கள் ஆரியர்கள். அவர்களெல்லாம் பிராமணர்கள் என்றே அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று தனி கொள்கை, தனி வழிபாடு முறைகள். சமஸ்கிருதம் பேசப்படாவிட்டாலும் அதை கோவிலுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். உலக சமஸ்கிருத மாநாடு நடந்துள்ளது. ஆனால் அதில் ஹிந்தி மொழியில்தான் அவர்கள் பேசினார்கள். இதுதான் உண்மை. அறியாதவர்கள் பலவிதமாக சொல்வார்கள். கற்றறிந்தவர்கள் ஒரே ஒரு பேச்சுத்தான், இது இருக்கு அது இல்லை என்பதுதான். இதுதான் அந்த இரண்டாவது குளம். நேற்று முதல் குளம் சென்று வந்தேன். இது இரண்டாவது குளம். இது காளகஸ்தியில் இருப்பதுதான். பலர் நடைபயிற்சி செய்கிறார்கள். இது வழியாகத்தான் உள்ளே செல்ல வேண்டும். இங்கே எனக்கு தெரிந்தவர்கள் பலர் இருந்தார்கள், தற்பொழுது இல்லை. ஒரே ஒரு சுற்று வந்துவிட்டு இந்த நடைப்பயிற்சியையும் இந்த காணொளியையும் நான் நிறைவு செய்கிறேன். இங்கே தான் எனக்கு தெரிந்தவர் ஒருவர் இருந்தார். அவர் இந்த நாகப்பழத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றார். இங்கே தான் அந்த உடைந்த சிற்பங்கள் உள்ளே எல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் ஒடுக்கி வைத்து விட்டார்கள். நான் இது காணொலியை செய்துள்ளேன். இது போல பின்னம் படுத்தப்பட்ட சிலைகள் தான், சாமி சிலைகள். இது கோயிலில் இருந்தால் வழிபடக்கூடியது. உடைந்து விட்டால் இப்படி தான் ஒதுக்கி விடுவார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள் தான் இவர்கள் எல்லாம். அப்படித்தான் சொல்ல வேண்டும்.
இது எல்லாமே கருங்கல் பலகைகள் போலத்தான் இவைகள் வைத்துள்ளார்கள். ஒரே ஒரு முறை சுற்றிவிட்டு இந்த காணொளியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நேற்று ஒரு குளத்திற்கு, இன்று காலை வேறு ஒரு குளத்திற்கு சென்று வந்தேன். இது கிழக்கு, அது மேற்கு. இதோ சூரியன் நமக்கு தெரிகிறது, மேலாகவே தெரிகிறது. பலமுறை காளஹஸ்தி வரும்பொழுது நடைப்பயிற்சி இங்கேதான். ஒரு 10 முறை நடந்தால் ஒரு 4 கிலோமீட்டர் நடந்ததற்கு சமமாக இருக்கும். இது சற்று பெரிய குளம். அந்த குளத்தை விட இது சற்று பெரிய குளம். மழை தண்ணீர் தான். ஆனால் சமீபத்தில் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவிற்கு ஆயிரக்கணக்கானோர் பல ஆந்திர மாநிலத்திலிருந்து வந்தார்கள். இங்கே தான் அவர்கள் குளித்தார்கள். குளிப்பதற்கான வசதியையும் செய்து தந்தார்கள். இந்த மரத்திலிருந்து தான் இந்த நாகப்பழம் வரும். ஆனால் தற்பொழுது இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. ஒரு நண்பர் தினமும் வந்து அவர் எடுத்துக்கொள்வார், சாப்பிடுவார். இது காளஹஸ்தி மலை தெரிகிறதே, காளஹஸ்தி மலை. அது தொடர். அந்த மலையின் அடிவாரத்தில்தான் இந்த காளஹஸ்தீஸ்வரர் கோயிலும் அமைந்துள்ளது. அது ராஜேந்திர சோழன் கட்டிய கோயில். 1000 வருடங்கள் பழமையானது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோயில். சிற்பங்கள் அதிகமாக இருக்கும். திரும்ப திரும்ப நான் அதையே சொல்கிறேன் என்றால், ஏனென்றால் மனிதர்கள் உருவாக்கியது, கடவுள் எதையும் உருவாக்கவில்லை. இந்த பிரபஞ்சமோ அல்லது பால்வெளியோ அல்லது சூரிய மண்டலமோ யாரும் உருவாக்கவில்லை. அதுக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த எவல்யூஷன் தியரி தான் தெரிந்து கொள்ள வேண்டும். பரிமாணக் கொள்கை, பரிணாமக் கொள்கை. ஆனால் அதை பற்றி யாரும் விருப்பம் தெரிவிக்கவில்லை, விரும்பவில்லை. அவர்களுக்கு மூட நம்பிக்கை தான் ஒரு மூலதனமாக இருக்கிறது. படித்தவர்களும் அப்படித்தான், ஆராய்வதில்லை. ஆனால் இன்று அவர்கள் பயன்படுத்தியது எல்லாமே அறிவியல் அறிஞர்கள், விஞ்ஞானிகள் அவர்கள் தந்தது தான். ஆனால் அதை யாரும் பெரிதுபடுத்துவதில்லை. அவர்கள் மூட நம்பிக்கையிலே உழல்கின்றனர். என்று திருந்துமோ இவர்கள்?
எத்தனை காலமானாலும் பலர் மாறிவிட்டனர். டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கரை பற்றி கூட ஒரு பதிவு செய்தேன். இப்படி இந்துக்களாக இருந்தவர்கள் பலர் பல மதங்களுக்கு மாறிவிட்டனர். பலர் புத்த மதத்திற்கும், பலர் சமண மதத்திற்கும், பலர் இஸ்லாமிய மதத்திற்கும், பலர் கிறிஸ்துவ மதத்திற்கும் போய்விட்டார்கள். ஏனென்றால் இந்துக்கள் பாகுபாடு கொண்ட ஒரு மதமாக இருப்பதால் நான் ஒரு இந்தியனும் அல்ல, இந்துவும் அல்ல, நான் ஒரு தமிழன்தான், ஒரு பகுத்தறிவாதி என்று சொல்லலாம். என்னை பின்பற்றுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். என் கொள்கைக்கு உடன்பாடு உள்ளவர்கள் மிக அதிகம், உலகமெங்கிலும் இருக்கிறார்கள். அதனால்தான் என்னால் ஒரு யூடியூப் சேனலை உருவாக்கி அதை யூடியூபில் செய்ய முடிகிறது. பௌத்தமும் சமணமும் தான் ஒரு சிறந்த மதம். பாகுபாடு இல்லாத, சாதி மதம் இல்லாத ஒரு மதம் மதமாக்கப்பட்டது. புத்தர் எந்த மதத்தையும் உருவாக்கவில்லை. ஆனால் அவர்கள் கொள்கைகளை பின்னாளில் திரவேடா என்பவர்கள் மகாயானம் திரவாடா, மகாயானம் புத்தரை மனிதராகவே பார்க்கின்றார்கள். திரேவடா அவர்கள் புத்தரை கடவுளாக நினைக்கின்றனர். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம் சொல்லி நான் விடைபெறுகிறேன். காளகஸ்தியிலிருந்து நடராஜன்.